Needhi kadhaigal tv.
அது ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம். அந்த வருஷம் அந்த கிராமத்து மேல மழைக்கு என்ன பகையோ தெரியல, அடிச்சு கொட்டி தீத்துக்கிட்டு இருந்துச்சு. பயங்கரமா பெய்யற மழையில ஆறு குளம் எல்லாமே பொங்கி போச்சு. பழைய மண் வீடுங்க எல்லாமே தண்ணியில நனைஞ்சு ஒடிஞ்சு போச்சு. சக்கரவர்த்தியும் அவனுடைய மனைவியான சாம்பவியும் அவங்க வீட்டுக்குள்ள உக்காந்துக்கிட்டு வெளியில பெய்யற பயங்கரமான மழையை பார்த்து பயந்துகிட்டு இருந்தாங்க. மேல்கூரை சரியில்லாம கூரை வழியா சொட்டிக்கிட்டு இருக்கிற தண்ணிக்கு கீழே அவங்க பாத்திரத்தை வச்சிருந்தாங்க. வீடே அமைதியா இருந்தாலும் அந்த பாத்திரத்துல விழுற தண்ணியோட சத்தம் டிக் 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 அப்படின்னு அந்த வீட்டோட அமைதியை கொஞ்சம் கொஞ்சமா கெடுத்துக்கிட்டு இருந்துச்சு. சாம்பவி கிண்ணத்துல விழுந்துகிட்டு இருக்கிற அந்த தண்ணிய பார்த்து, ஏங்க இந்த மழைய பார்த்தா நிக்கிற மாதிரி இல்ல, மேல பாத்தீங்களா கூரை பிஞ்சு போயிடுச்சு, செவுரு தண்ணியில ஊற ஆரம்பிச்சிடுச்சு. அப்ப சக்கரவர்த்தி இது எல்லாத்தையும் பார்த்து,
நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். வயல்ல விளைஞ்ச விளைச்சல் எல்லாமே தண்ணியில மூழ்கி போயிடுச்சு. கையில இருந்த காசுல தான் விதைகளை வாங்கி வயல்ல போட்டோம். இப்ப வீடு இடிஞ்சு போச்சுன்னா நடுத்தெருல தான் நிக்கணும்.
அப்படி சொல்லாதீங்க, கடவுள் நமக்கு ஏதாவது ஒரு நல்ல வழிய காட்டுவாரு, அந்த அளவுக்கு நம்மள மோசமா விட்டுற மாட்டாரு. நீங்க இங்கே இருங்க, அந்த மூலையில கிண்ணத்தை வச்சுட்டு வரேன், இல்ல தரையெல்லாம் நனைஞ்சு போயிடும்.
வை வை, இன்னும் எத்தனை கிண்ணம் வைக்கிறியோ வை. இது வீடா இல்ல குளமானே எனக்கு புரியல. வீட்டுல அரிசி எல்லாமே நனைஞ்சு போச்சு தானே. நாளையிலிருந்து நமக்கு குடிக்க கஞ்சி கூட இருக்காது.
சாம்பவி புருஷனை சமாதானப்படுத்தினா, ஏங்க இவ்ளோ கவலையா இருக்கீங்க? பக்கத்து வீட்டு லக்ஷ்மி பாட்டியோட வீட்டுக்கூரை முழுசா போயிடுச்சு, நம்ம வீடே பரவாயில்ல, ஏதோ ஓரமா உக்காரதுக்கு கொஞ்சம் இடமாவது இருக்கே.
இன்னும் எவ்வளோ நேரம்? அதோ அங்க இருக்கிற செவரை பாத்தியா? அது ஊறிடுச்சு. எப்ப வேணும்னாலும் விழுந்துடும். விறகு இருந்தாலாவது கொஞ்சம் அடுப்பு பத்த வச்சு குளிராவது காயலாம்.
அப்பதான் வாசல்ல ஏதோ ஒரு மாட்டு வண்டி வந்து நின்ன சத்தம் அவங்களுக்கு கேட்டுச்சு. சாம்பவி சக்கரவர்த்தி ரெண்டு பேரும் ஆச்சரியமா ஒருத்தங்கள ஒருத்தங்க பாத்துக்கிட்டாங்க.
இந்த மழையில நம்ம வீட்டுக்கு யாரு வந்தாங்களோ?
ஐயோ, யாருக்கு என்ன ஆபத்து வந்துச்சோங்க அப்படின்னு ரெண்டு பேரும் வெளியில வந்தாங்க. வீட்டுக்கு முன்னாடி ஒரு மாட்டு வண்டி, அதுல இருந்து முழுசா நனைஞ்சு போய் ரெண்டு பேரு கீழே இறங்கி நின்னாங்க. அவங்கள பார்த்த உடனே சாம்பவி முகத்துல சந்தோஷம், ஆனா சக்கரவர்த்தி முகம் வாடி போச்சு. அப்ப சாம்பவி ரொம்பவும் சந்தோஷத்தோட, அண்ணா அண்ணி, என்ன இந்த மழையில இங்க வந்திருக்கீங்க? அத கேட்டு பார்வதி, ஆமா சாம்பவி, நாங்க பட்டணத்துல இருந்து ஊருக்கு போய்கிட்டு இருந்தோம். உங்க ஊரை தாண்டி தானே போகணும். அங்க கிளம்பும் போது மழையே இல்ல, இங்க வரும்போது பயங்கரமான மழை. வண்டிக்காரன் இனி வண்டி ஓட்ட முடியாதுன்னு சொல்லிட்டான், அதான் இங்கேயே நின்னுட்டோம். சுப்பையா வண்டிக்காரனுக்கு பணத்தை கொடுத்துட்டு,
வேற வழி இல்லாம இங்க தங்கலான்னு வந்திருக்கோம் மாப்பிள்ள. எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
சக்கரவர்த்தி வெளியில சிரிச்சுக்கிட்டு,
அட, இதுல தப்பா எடுத்துக்க என்ன இருக்கு மச்சான்? வாங்க வாங்க, ஏற்கனவே ரெண்டு பேரும் நனைஞ்சு போயிருக்கீங்க
அப்படின்னு உள்ள கூட்டிட்டு போனாங்க. வீட்டுல அங்கங்க சொட்டிக்கிட்டு இருக்கிற தண்ணிய பார்த்து சுப்பையா பார்வதி ஒருத்தங்க ஒருத்தங்க பாத்துக்கிட்டாங்க. அப்ப சாம்பவி உடனே போய், தப்பா எடுத்துக்காதீங்க அண்ணி, இந்த மழையில வீடெல்லாம் தண்ணி சொட்டிக்கிட்டு இருக்கு, நீங்க அந்த மூலையில உட்காருங்க, அந்த இடத்துல இப்போதைக்கு தண்ணி எதுவும் சொட்டல, இந்தாங்க என்னுடைய புடவையை கட்டிக்கோங்க அண்ணி. ஏங்க நீங்க உங்க வேஷ்டியை கொஞ்சம் அண்ணனுக்கு கொண்டு வந்து கொடுங்க. அதை கேட்டு சக்கரவர்த்தி,
ஆ அதோ அந்த பெட்டியில இருக்கு பாரு.
அப்போ பார்வதி, என்ன சாம்பவி இது, வீட்டை இந்த நிலைமையில வச்சுக்கிட்டு இருக்க? பட்டணத்துல இருக்கிற வீடுங்களே நல்லா இருக்கு, கிராமத்துல வீடு இவ்வளவு மோசமா வச்சிருப்பியா? அப்ப சக்கரவர்த்தி மனசுக்குள்ள
வந்தவ வாயை முடிக்கிட்டு உக்காராம என் வீட்டையே குறை சொல்லிக்கிட்டு இருக்கா பாரு
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு,
அது ஒன்றும் இல்லைம்மா தங்கச்சி, பட்டணத்துல நீங்க சிமெண்ட் வச்சு வீடு கட்டுவீங்க, இது வெறும் மண் வீடு தானம்மா. பரவாயில்ல விடு பார்வதி, இங்க உக்காரவாவது இடம் இருக்குல்ல, அதை நினைச்சி சந்தோஷப்படு. இன்னைக்கு ராத்திரி மட்டும் இங்க தங்கிட்டு காலையில ஊருக்கு போயிடலாம்.
ஐயோ அண்ணன் மன்னிச்சிடுங்க, வீட்டோட நிலைமை கொஞ்சம் சரியில்லைதான் அப்படின்னு சொல்லி, சரி குளிர்ல வந்திருப்பீங்க உட்காருங்க, நான் சூடா கஞ்சி காய்ச்சி எடுத்துட்டு வரேன். அது கேட்டு பார்வதி, என்னது கஞ்சியா? எனக்கு பட்டணத்துல பால் குடிச்சுதான் பழக்கம், உங்க ஊர்ல பால் கூட கிடைக்காத சாம்பவி. அது கேட்டு சாம்பவி, இந்த மழையில யாரும் பால் கொண்டு வரதில்ல அண்ணி, வீட்டுல கொஞ்சம் அரிசி தான் இருக்கு, கஞ்சி தான் காய்ச்சி கொடுக்கணும், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. அப்போ சக்கரவர்த்தி கூட்டிட்டு போய்,
பாத்தியா சாம்பவி, உங்க அண்ணி என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு? நாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற நேரத்துல அவங்களுக்கு பால் வேணுமா?
சும்மா இருங்க, பட்டணத்துல இருக்கிறவங்க ஏதாவது கேட்பாங்க தான், ஆனா இருக்கிறத நம்ம கொடுத்தா போதும். அடுத்த நாள் காலையில மழை இன்னும் அதிகமா தான் இருந்துச்சு. அப்போ சாம்பவி வீட்டை விட்டு வெளியில வரும்போது பக்கத்து வீட்டு லக்ஷ்மி பாட்டி அவளை எட்டி பார்த்தாங்க. என்ன சாம்பவி, ராத்திரி உங்க வீட்ல இருந்து பேச்சு குரல் கேட்டுச்சு, வண்டி வேற வந்துச்சு போல, யார் அதெல்லாம்? சாம்பவி சந்தோஷமா, எங்க அண்ணனும் அண்ணியும் பாட்டி பட்டணத்துல இருந்து ஊருக்கு போகும்போது மழையில இங்க வந்து மாட்டிக்கிட்டாங்க. பாட்டி சிரிச்சுக்கிட்டே, ஓஹோ அப்படியா, இந்த மழையில வீட்டுல தண்ணி சொட்டிக்கிட்டு இருக்கிற நேரத்துல வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்திருக்காங்களா? சுமாரு பாட்டி, ஏதோ அவங்களுக்கு முடியாம வந்திருக்காங்க. முடியாம வந்திருக்காங்களோ இல்ல உன்னை முடிச்சு விட வந்திருக்காங்களோ? உங்க அண்ணன் சுப்பையா அந்த அளவுக்கு சரியா இல்லையா. என் வீட்டுக்காரு பட்டணத்துல அவனை பார்த்திருக்காரு. எங்கெங்கேயோ கடன் வாங்கி அங்கிருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக தான் உன் வீட்டுல வந்து உக்காந்துருக்கான் போல. கடன்காரங்களை பார்த்து பயந்துதான் அவன் உங்க வீட்டுல வந்து ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கணும். பாவம் சாம்பவி, அட உண்மையாவா பாட்டி? நான் ஏண்டி பொய்ய சொல்ல போறேன்? ஆ, அந்த பார்வதிய பாரு, உடம்பு முழுக்க நகையை போட்டுக்கிட்டு மினுக்கிக்கிட்டு திரியிறாளே, அதெல்லாம் யாருதுன்னு நினைச்ச? ஊருக்காரங்க கிட்ட கொள்ளை அடிச்சதுதான். உன் வீட்டுல நகையோ பணமோ இருந்தா அதை பத்திரமா எடுத்து வச்சுக்கோ, அதுவும் போச்சுன்னா குய்யோ முய்யோன்னு கத்திக்கிட்டு இருக்காத.
அப்ப சாம்பவி பாட்டி கிட்ட, எங்க அண்ணன் அப்படிப்பட்டவன்லாம் இல்ல. ஆ, நம்பாத நம்பாத, நான் சொல்றதெல்லாம் நம்பாத. சொந்தக்காரங்க எல்லாரும் இப்ப கழுத்தை நெரிக்கிற கழுகாயிட்டாங்க. உன்னோட தலையெழுத்து இது அப்படின்னு சொல்லி பாட்டி வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. பாவம் சாம்பவி பாட்டி சொன்னதையே யோசிச்சுக்கிட்டு மெதுவா வீட்டுக்கு போனா. வீட்டுக்கு போய் பார்த்தா அங்க அவளுடைய அண்ணன் சுப்பையா இல்ல. பார்வதி மட்டும் ஒரு மூலையில உக்காந்துகிட்டு இருந்தா. அப்போ சாம்பவி, அண்ணி, அண்ணன் எங்க? ஏதோ வீட்டுக்கு பின்னாடி போயிருக்காரு, வீட்டை பாக்குறேன்னு. சாம்பவிக்கு சந்தேகம் அதிகமாச்சு. வீட்டுக்கு பின்னாடி என்ன வேலை? வீட்டை ஏன் பார்க்கணும்? வீட்டை பாக்குறாரா இல்ல வீட்டுக்கு பின்னாடி ஏதாவது ஒளிச்சு வச்சிருக்கிறத தேடுறாரா அப்படின்னு போனா. சுப்பையா அவங்க வீட்டுக்கு பின்னாடி போய் அந்த செவரை தொட்டு பார்த்து ஏதோ தேடுற மாதிரி தான் தெரிஞ்சான். அதை பார்த்து சாம்பவி, என்னென்ன தேடுற? அதை கேட்டு சுப்பையா,
ஒன்றும் இல்லைம்மா, இந்த செவரெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தேன். தண்ணியில் ஒரு நாளும் நல்லா தான் இருக்கு. தாத்தா காலத்து வீடு இல்லை.
அதை கேட்டு சாம்பவி, ஆமாண்ண, சரி வாங்க, மழை அதிகமா இருக்கு. சாம்பவி வீட்டுக்குள்ள வந்து அவ சேர்த்து வச்சிருக்கிற கொஞ்ச பணத்தையும் அவகிட்ட இருக்கிற தங்க சங்கிலியையும் அரிசி டப்பால ஒளிச்சு வச்சா. அத சக்கரவர்த்தி பார்த்துட்டான்.
என்னாச்சு சாம்பவி, ஏன் இவ்வளோ பதட்டமா இருக்க?
சாம்பவி புருஷன் காதுல, ஏங்க லக்ஷ்மி பாட்டி சொன்னது உண்மையா இருக்குமா? அண்ணன் வீட்டுக்கு பின்னாடி செவுத்துல எதையோ தடவி பார்த்துக்கிட்டு இருந்தாரு. எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. சொந்தக்காரங்களை கழுத்தை நெரிச்சு கொன்னுடுவாங்களோ? சக்கரவர்த்தி பயந்துகிட்டே.
நான் அப்பவே சொன்னேன், அவங்க இந்த மழையில வந்தது இங்க தங்கிட்டு போக இல்லை, நம்ம கிட்ட இருக்கிறத திருடிட்டு போகத்தான். என்ன பண்றேன்னு பாரு.
சக்கரவர்த்தி நேரா சுப்பையா கிட்ட தான் போனான். மழை இன்னும் பேஞ்சிக்கிட்டு தான் இருந்துச்சு. வீட்டுக்குள்ள தண்ணி சொட்டிக்கிட்டு தான் இருந்துச்சு.
இங்க பாரு சுப்பையா, நீ இங்க வந்ததுக்கான உண்மையான காரணத்தை சொல்லு.
சுப்பையா ஆச்சரியமா,
என்னாச்சு மாப்பிள்ள, ஏன் இவ்வளோ கோவமா இருக்கீங்க? நடிக்காத. நீ பட்டணத்துல கடனை வாங்கிட்டு கடன்காரங்க கிட்ட இருந்து தப்பிக்க தான் இங்க வந்து உட்காந்துருக்க. இங்க வந்து எங்க கிட்ட இருக்கிறத திருடிக்கிட்டு போய் கடன் அடைக்கலான்னு பாக்குறியா?
ஏங்க என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க? நம்மளும் திருடங்கன்றாங்க. சாம்பவி அழுதுகிட்டே, பின்ன என்ன அண்ணி, இன்னைக்கு உங்க வீட்டுக்காரரு என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு? எங்க வீட்டு செவரை தடவி பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஏதாவது எடுத்துட்டு போறதுக்காக தானே? அதை கேட்டு சுப்பையா,
தங்கச்சி, நீயுமா என்னை பார்த்து இப்படி சொல்ல உனக்கு வாய் எப்படி வந்துச்சு? ஏன் அவ எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு எதுவும் பேசாம இருப்பா? நீ எல்லாத்தையும் எடுத்துட்டு போலான்னு நினைச்சியா? உன் பொண்டாட்டிக்கு எவ்வளோ திமிரு இருந்தா எங்க வீட்டில் வந்து சூடா பால் கேப்பா. ஒழுங்கா ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில போங்க.
அதை கேட்டு பார்வதி அழுதுகிட்டே, ஐயோ சாம்பவி, ஏதோ பட்டணத்து பழக்கம், அதனாலதான் சூடா பால் வேணும்னு கேட்டேன். அதுதானே ஒழிய உங்களை கஷ்டப்படுத்துறதுக்கு இல்ல, என்ன நம்பு. அப்ப சுப்பையா கம்பீரமா,
இரு பார்வதி, அழாத. நம்ம தப்பு பண்ணலைன்னா பயப்படக்கூடாது. ஆமா மாப்பிள, நீங்க சொன்னது உண்மைதான். எனக்கு பட்டணத்துல கடன் இருக்கு, வியாபாரம் நஷ்டமாயிடுச்சு. பாத்தியா, உங்க அண்ணன் உண்மையை ஒத்துக்கிட்டான்.
சுப்பையா கையெடுத்து கும்பிட்டு,
மொத்தத்தையும் கேளுங்க. நான் கடங்காரங்கிறது உண்மைதான். உங்க வீட்டு செவரை நான் பார்த்ததும் உண்மைதான்.
சாம்பவி பயந்துகிட்டே, என்னென்ன பார்த்த?
திருடுறதுக்காக பார்க்கலாமா? இது தாத்தா காலத்து வீடு இல்லை. அப்பா சாகுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொன்னாரு. டே, நம்ம குடும்பத்துல யாருக்காவது கஷ்டம் வந்துச்சுன்னா நம்ம தாத்தா கட்டின வீட்டில் கிழக்கு பக்கமா இருக்கிற செவுருல மூணாவது செங்கலை எடுத்துப்பாரு, அங்க தாத்தா நமக்காக ஏதாவது வச்சிருப்பாருன்னு சொன்னாரு.
சக்கரவர்த்தியும் சாம்பவி அதை கேட்டு ஆச்சரியமா,
உங்ககிட்ட கேட்கறதுக்கு எனக்கு கூச்சமா இருந்துச்சு. ஆனா என்னோட நேரமோ என்னமோ, மழையால இந்த வீட்டில் தங்க வேண்டியதாயிடுச்சு. அதனால தான் யாரும் இல்லாதப்போ அந்த செங்கல்லை நான் தேடி வச்சேன். இது ஒன்றும் திருட்டு கிடையாது. இது என்னோட உரிமை, என் தாத்தாவோட சொத்து.
சக்கரவர்த்தி அதை நம்பாம,
இது உண்மையா உண்மையா இல்லையான்னு தேடி பார்த்தா தானே தெரியும். அங்க ஏதாவது இருந்துச்சுன்னா நான் சொல்றது உண்மை, இல்லைன்னா நான் வீட்டை விட்டு வெளியில போயிடுறேன்.
நாலு பேரும் அந்த செவுரு இருக்கிற அறைக்குள்ள போனாங்க. தண்ணி அங்கேயும் சொட்டிக்கிட்டு தான் இருந்துச்சு. அப்போ கிழக்கு திசையில இருக்கிற செவுத்துக்கிட்ட போய் சக்கரவர்த்தி அந்த செங்கலை எண்ண ஆரம்பிச்சான்.
1 2 3, இதுதான் அந்த செங்கல்.
சக்கரவர்த்தி உடனே அந்த செவுத்துல இருக்கிற மூணாவது செங்கலை தோண்ட ஆரம்பிச்சான். அந்த செங்கல் தானா கீழே வந்து விழுந்துச்சு. அந்த செங்கல் இருந்த இடத்துல சின்னதா ஒரு பித்தளை சொம்பு இருந்துச்சு. அத ஏதோ துணியை போட்டு மூடி வச்சிருந்தாங்க. சுப்பையா உடனே அந்த பித்தளை சொம்ப கையில எடுத்துக்கிட்டு அந்த துணியை எடுத்து பார்த்தா அதுல பழைய காலத்து சொக்க தங்க காசுகளும் அப்படியே ஒரு முத்து மாலையும் இருந்துச்சு. அதை பார்த்து சுப்பையா கண்ணுல கண்ணீரோட,
மாப்பிள, நான் திருடன் இல்லை. எங்க தாத்தா எனக்காக வச்ச சொத்து இது.
சக்கரவர்த்தி சாம்பவியும் வெக்கத்துல தலகுனிஞ்சு நின்னுக்கிட்டு இருந்தாங்க. பக்கத்து வீட்டு லக்ஷ்மி பாட்டி ஜன்னல் வழியா இது எல்லாத்தையுமே பார்த்து வாயை பொளந்து நின்னாங்க. அப்ப சக்கரவர்த்தி சுப்பையாவோட கைய பிடிச்சுக்கிட்டு,
என்னை மன்னிச்சிடுங்க மச்சான். என் பொண்டாட்டியோட அண்ணனான உங்களையே பக்கத்து வீட்டுக்காரங்க பேச்சை கேட்டு சந்தேகப்பட்டுட்டேன். இந்த மழையிலையும் வீட்டுக்கு வந்த சொந்தக்காரங்களை கடவுள் மாதிரி பார்க்கறத விட்டுட்டு நான் சந்தேகப்பட்டுட்டேனே.
சாம்பவி பார்வதியோட கைய பிடிச்சுக்கிட்டு, ஆமா அண்ணி, நாங்க பண்ணது தப்புதான், எங்களை மன்னிச்சிடுங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க பேச்சு கேட்டு உங்களை சந்தேகப்பட்டிருக்க கூடாது, எங்களை மன்னிச்சிடுங்க.
ஐயோ வேண்டாம் மாப்பிள்ள, உங்க மேல தப்பு இல்லை. இது உங்க நிலைமை. இது உங்க வீட்டில் தானே கிடைச்சது. உங்களுக்கும் இதுல பங்கு இருக்கு. வேண்டாம் மச்சான், இது உங்க தாத்தா உங்களுக்காக வச்சிட்டு போனது. உங்க கஷ்டம் தீந்தா அதுவே போதும். கடவுள் அதுக்காக தான் உங்களை இங்க அனுப்பி வச்சிருக்காரு. இந்த பணம் எங்களுக்கு வேண்டாம், உங்க உறவு போதும்.
பார்வதி சாம்பவியோட கையை பிடிச்சு, பாத்தியா சாம்பவி, இந்த மழை என்ன வேலை பார்த்துருக்கு? எங்க கஷ்டமும் தீந்துச்சு, உங்களுக்கு எங்க மேல இருக்கிற சந்தேகமும் தீந்துச்சு. சக்கரவர்த்தியோட மனசும் மாறி போச்சு. சுப்பையா அந்த பணத்தை வச்சு அவனுடைய கடனை தீர்த்தது மட்டும் இல்லாம சுப்பையாவுக்கு வீட்டை சரி பண்றதுக்காக தேவையான பணத்தையும் கொடுத்தான். அப்படி அந்த ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேர்ந்துச்சு. ஆனா பக்கத்து வீட்டு லக்ஷ்மி பாட்டி மட்டும் அவங்க பத்த வச்ச நெருப்பு அணைஞ்சு போச்சு, ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேர்ந்துருச்சு அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, எப்பவுமே மத்தவங்க பேச்ச கேட்டு நமக்குன்னு இருக்கிற உறவுகளை சந்தேகப்பட்டு அவங்கள நாம இழந்துடக்கூடாது. உறவுகள் எப்பவுமே நம்மள கைவிடாது. கஷ்டத்துல இருக்கும்போது நமக்கு உதவி செய்யற கைங்க தான் உறவுகளோட கைங்க. அன்னைக்கு ராமபுரம் அப்படிங்கிற கிராமத்தை மழை தத்தெடுத்திருக்க போல தெரியுது. அன்னைக்கு இடைவிடாம மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. ஆகாயத்துல இருக்கிற திரை கிழிஞ்சு போன மாதிரி. அந்த மழை தண்ணியில ஊருக்கு வெளியில இருந்த எல்லாமே நனையுதுன்னு பார்த்தா ரங்கையாவோட வீட்டுல உள்ள இருக்கிறது நனைஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. பாவம் ரங்கையாவோட வீட்டு கூரை சரியா இருக்கல. அதனால வீட்டு கூரை வழியா வீட்டுக்குள்ள தண்ணி சொட்டி அவரு அதை பார்த்து ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாரு.
ரங்கம்மா, அடியே ரங்கம்மா, இந்த மழைக்கு நம்ம வீட்டை ரொம்ப பிடிச்சிருக்கு போல. மொத்த மழையும் நம்ம வீட்டுக்குள்ள தான் பெய்யுது. கொஞ்சம் விட்டா இங்க ஒரு குளமே உருவாகிடும்.
ரங்கம்மா பாட்டி கையில ஒரு பாத்திரத்தை புடிச்சுக்கிட்டு அங்க இங்கன்னு சுத்திக்கிட்டு, ஏங்க கத்துறீங்க? நீங்க கத்துற கத்துல மேல இருக்கிற ஓடு கீழே வந்து விழுந்து உடஞ்சு போயிட போகுது. அப்புறம் அந்த ஓட்டை வைக்க 2 ரூபாய் செலவு பண்ணணும். நானே எந்த இடத்துல பாத்திரத்தை வைக்கலாம் அப்படின்னு அங்க இங்கன்னு சுத்திக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி, முதல்ல கூரைய சரி பண்ணியாகணும். இல்லைனா பண ஓலையாவது பின்னி போடணும். இல்லைனா இந்த மழை காலத்துல தூங்கவே முடியாது.
சரியா போச்சு. பண ஓலை விலை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? பண ஓலை வாங்கி நம்ம வீட்டை சரி பண்றதுக்கு 10 நாள் கஞ்சி காய்ச்சி குடிச்சிட்டு போயிடலாம். இந்த மழையிலேருந்து நமக்கு வர தண்ணி ரொம்ப சுத்தமான தண்ணி. கடவுளே நம்மளுக்காக சுத்தமான தண்ணியை வீட்டுக்கே கொடுக்குறான். அதை ஏன் வேணான்னு சொல்லணும்?
சரியா போச்சு, வீட்டா நாம தண்ணியில மூழ்கிடுவோம் போல. என் பேச்ச கேளு ரங்கம்மா, பேசாம ஆளுங்களை கூட்டிட்டு வந்து 2 ரூபாய் செலவானாலும் பரவாயில்லன்னு சரி பண்ணலாம்.
ரங்கம்மா பாட்டி கோவமா, என்ன 2 ரூபா அப்படிங்கிறது உங்களுக்கு சாதாரணமா போச்சா? அந்த 2 ரூபாய் சம்பாதிக்க நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு எனக்கு தான் தெரியும். வரவன் என்ன பண்ணுவான், ஓட அங்க இங்கன்னு அசிச்சு வச்சுட்டு முடிஞ்சிச்சின்னு 2 ரூபாய் வாங்கிட்டு போயிடுவான். அதெல்லாம் ஒண்ணு வேணாம், என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. ரங்கையா ரொம்ப தயக்கமா,
யோசனையா? ஐயோ, உன் யோசனைய கேட்கறத விட பேசாம மழையிலேயே நான் நனையலாம்.
சரி சரி போங்க, வீட்டில் இருக்கிற பாத்திரம் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வாங்க. தண்ணி சொட்டுற இடத்துல பாத்திரத்தை வைக்கலாம். தண்ணி மட்டும் சுத்தமா வீணா போகவே கூடாது.
ரங்கையா விருப்பமே இல்லாம வீட்டுல இருக்கிற பாத்திரத்தை கொண்டு வந்து தண்ணி விழுற இடத்துல வச்சுக்கிட்டு இருந்தாரு. இப்போ தண்ணி பாத்திரத்துல விழும்போது ஏதோ சங்கீதம் வாசிக்கிற மாதிரி இருந்துச்சு.
ஐயையோ, இந்த சத்தத்துல எனக்கு தலையெல்லாம் வலிக்குது. நடக்க முடியாத அளவுக்கு பாத்திரங்களை வச்சிருக்கையே. இது வீடா பாத்திர கடையா?
பாத்தீங்களா, மழை தண்ணியிலிருந்து சங்கீதமே கேட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ ரேடியோ போட வேண்டிய அவசியமே இல்லை, கரண்ட் பில்லும் மிச்சம். மழை நிக்கவே இல்லை, அதுக்கு பதிலா அதிகமாச்சு. சொட்டிக்கிட்டு இருந்த இடத்துல இப்ப தண்ணி ஊத்த ஆரம்பிச்சுது, பாத்திரமும் நிறைய ஆரம்பிச்சுது.
ரங்கம்மா, இதுதான் உன் புத்திசாலித்தனமா? இன்னும் நிறைய இடத்துல தண்ணி சொட்டுது. பாத்திரத்துக்கு என்ன பண்ணுவ?
கவலைப்படாதீங்க, எல்லா பிரச்சனைக்கும் என்கிட்ட ஒரு தீர்வு இருக்கு. என்கிட்ட இன்னொரு யோசனையும் இருக்கு.
ஐயோ, அடுத்து இவ என்ன சொல்ல போறாளோ?
வீட்டுக்கு பின்னாடி போய் கொஞ்சம் இலை தலைய பறிச்சுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் களிமண்ணும் சாணத்தையும் கொண்டு வந்து எல்லாத்தையுமே கலந்து நாம மேல எங்கெல்லாம் தண்ணி சொட்டுதோ அங்கெல்லாம் பூசி வைக்கலாம். இத இலவச சிமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட ரங்கையா,
என்ன சொல்ற நீ? வீட்டு கூரையில ஏறி ஒட்டணுமா? அதெல்லாம் முடியாது. வழுக்கி விழுந்தேன்னு வச்சுக்கோ, என் காலு உடைஞ்சு போயிடும். அப்புறம் வைத்திய செலவு வரும்.
உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, உங்களுக்கு துணையா நான் கீழே நின்றுக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கு தைரியம் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். கொஞ்சம் கஷ்டப்பட்டு செஞ்சுட்டேன்னா 10 மாசத்துக்கு நமக்கு பிரச்சனையே இருக்காது. பாருங்க, நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பாவம் ரங்கையா தாத்தா இந்த வயசான காலத்துல அந்த மண் கலவையை எடுத்துக்கிட்டு தலையில ஒரு கோணிப்பைய போட்டுக்கிட்டு கால் நடுங்க நடுங்க ஏறினாரு. கீழே இருந்து ரங்கம்மா இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பக்கம் இல்லைங்க, இந்த பக்கம். அதோ அந்த பெரிய ஓட்டை தெரியலையா உங்களுக்கு? அங்க நிறைய மண்ணை போட்டு பூசுங்க, சாணியை நல்லா பூசுங்க, அப்பதான் தண்ணி சொட்டாது. ரங்கையா மேல இருந்தே கத்துனாரு.
என் உயிரை எடுக்கவே என்னை கட்டிக்கிட்டு வந்திருக்கா போல. இவ கூட வாழறதுக்கு கீழே விழுந்து செத்து போயிடலாம்.
ரங்கையா தாத்தா எப்படியோ கஷ்டப்பட்டு மண் எல்லாத்தையும் பூசிட்டு கீழே இறங்குனாரு. உடம்பெல்லாம் மண்ணு பூசிக்கிட்டு இருந்தாரு. அவரை பாக்குறதுக்கு ஏதோ மண்ணு மனுஷன் மாதிரி தான் தெரிஞ்சாரு. ஆஹா, பார்க்க எவ்வளவு அழகா இருக்கீங்க. உண்மையே சொல்லணும்னா இப்பதான் நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. வாங்க வாங்க, நம்ம செஞ்ச வேலையோட பலனை போய் பார்க்கலாம். அவங்க உள்ள வந்து பார்க்கும்போது தண்ணி மட்டுமே சொட்டிக்கிட்டு இருந்த இடத்துல இப்போ மண்ணும் சேர்ந்து சொட்டிக்கிட்டு இருந்துச்சு. வீடெல்லாம் ஒரே சேர் சேரா பார்க்கவே கொடுமையா இருந்துச்சு.
பாத்தியா உன் புத்திசாலித்தனத்தை? இப்ப மழை தண்ணியில இல்ல, நாம சாணியிலேயே குளிக்கலாம் இல்ல?
அட இருங்க, இப்பதானே பூசிட்டு வந்திருக்க, காய வேணாமா அது? சரியா அந்த நேரத்துல வீட்ல யாராவது இருக்கீங்களா அப்படின்னு அந்த ஊரோட தலைவரான வீரையா வந்தாரு. அவரு தோள்ல அங்கவஸ்திரமோ கையில கொடையும் இருந்துச்சு. அதை கேட்டதும் ரங்கையா,
போச்சு போச்சு, தலைவர் வந்திருக்காரு. நம்ம வீட்டு நிலைமைய பார்த்தா என்ன நினைப்பாரோ என்னமோ.
அப்போ ரங்கம்மா ரங்கையா கிட்ட, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, நீங்க போய் அவர்கிட்ட பேசுங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
ரங்கம்மா வீட்டுல ஒரு ஓரமா நனையாம இருக்கிற ஒரே ஒரு நாற்காலியை கொண்டு வந்து போட்டாங்க. அட வாங்க வாங்க தலைவரே, என்ன திடீர்னு மழையில நனைஞ்சுக்கிட்டு வர வந்திருக்கீங்க? பாருங்க, அங்க வஸ்திரம் நனைஞ்சு போச்சு, கொடுங்க காய வச்சு கொடுக்கறேன். அப்போ வீரையா வீட்டோட நிலைமைய பார்த்து,
என்னங்கய்யா இது, வீடெல்லாம் இப்படி இருக்கு, கூரையில இருந்து தண்ணி சொட்டுதே. அது வந்து கடவுளோட கருணை தாங்க. போன வருஷம் சரியா மழை பெய்யலல்ல, அதான் இந்த வருஷம் அதுக்கும் சேர்த்து வீட்டுக்குள்ள மழை பெய்யுது. இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம் தானே?
அதை கேட்டு வீரையா,
நல்ல விஷயமா? அப்புறம் எதுக்காக இங்க பாத்திரங்கள் எல்லாம் வச்சிருக்கீங்க?
அதை கேட்டு ரங்கம்மா, ஒன்னும் இல்லைங்கய்யா, எங்களுக்கு சாமி பக்தி அதிகம், சுத்தமான இந்த தண்ணியால சாமிக்கு அபிஷேகம் செய்யணும்னு தண்ணியை நாங்க புடிச்சுக்கிட்டு இருக்கோம். வீரையாவுக்கு இவங்க சொல்றதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சாலும் கூட ஏதோ சொல்ல முடியாம அமைதியா உட்காந்துக்கிட்டு இருந்தாரு. அப்போ ரங்கம்மா உள்ள போய் அவருக்காக சுட சுட காஃபி கொண்டு வந்து கொடுத்தாங்க. வீரையா சரியா அந்த காஃபியை குடிக்கலான்னு கையில வச்சுக்கிட்டு இருக்கும்போது ரங்கைய தாத்தா மேல போய் ஒட்டிட்டு வந்த அந்த மண்ணு சாணியோட கலவை நேரா அந்த காஃபில விழுந்து அந்த காஃபி தெரிச்சு பாவம் வீரையா போட்டுக்கிட்டு இருந்த துணியெல்லாம் இப்ப காஃபி கரையா ஆயிடுச்சு. பயந்து போய் வீரையா எழுந்திருச்சு,
என்ன இது, என் காஃபியில சாணி? ஐயையோ!
ரங்கையா பயந்து போய்,
ஐயோ, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க, அது கடவுள் பிரசாதம். ஆகாயத்துல இருந்து நேரா உங்க காஃபில வந்து விழுந்திருக்கு. நீங்க கொடுத்து வச்சவரு.
ஆமா ஆமா, இத மண் பிரசாதம்னு சொல்லுவாங்க, ரொம்ப அரிதானது, சாப்பிட்டா ரொம்ப நல்லது. வீரையாவுக்கு கோவம் தலைக்கேறிச்சு.
போதும் நிறுத்துங்க. நீங்க எவ்வளோ பெரிய கஞ்ச பிசனாரிங்கன்னு ஊர்ல எல்லாரும் சொல்றாங்க. ஆனா இப்பதான் நேர்ல பாக்கறேன். செலவு பண்ணி கூரைய சரி பண்றதை விட்டுட்டு இப்படி சாணிய பூசுறீங்களே, வெக்கமா இல்லையா?
ரங்கையா ரங்கம்மா தலை குனிஞ்சு நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வீரையா கோவத்தை விட்டுட்டு,
சரி சரி, நடந்தது ஏதோ நடந்து போச்சு. நாளைக்கு ஆளை வச்சு கூரைய சரி பண்ணுங்க. ஆவர செலவுல பாதியை நான் கொடுக்கறேன். ஊர் தலைவனா இது என்னோட கடமை தானே.
அதை கேட்ட உடனே ரங்கம்மா ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. அவங்க கையெடுத்து கும்பிட்டு, ஐயா நீங்க கடவுள் மாதிரி வந்திருக்கீங்க, பாதி பணம் நீங்க கொடுக்கறீங்கன்னா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. அடுத்த நாளே கூலி ஆட்களை வர சொல்லி வீட்டோட கூரையை அவங்க ரெண்டு பேரும் சரி பண்ணாங்க. சரியா அந்த நேரத்துக்கு தான் வீரையா அவங்க வீட்டுக்கு வந்தாரு. அவருடைய பங்கு பணமான 2 ரூபாவை ரங்கம்மா கிட்ட கொடுத்தாரு.
அப்பாடா, இப்பதான் வீடு நல்லா இருக்கு.
எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான், இந்தாங்க உங்க 2 ரூபா. வீரையா ஆச்சரியமா,
என்ன இது, என் பணத்தை எனக்கே திரும்ப கொடுக்கறீங்க?
அப்ப ரங்கம்மா சிரிச்சுக்கிட்டே, நீங்க போனதுக்கு அப்புறமா கூலி ஆளுங்க கிட்ட பேரம் பேசி 2 ரூபாவுக்கே எல்லா வேலையும் வாங்கிட்டேன். அதனால என்கிட்ட இருக்கிற பணத்தையே கொடுத்துட்டேன். உங்க பணத்தை நீங்களே வச்சுக்கோங்க. எப்படியோ ரெண்டு பக்கமும் ரெண்டு பேருக்கும் லாபம் தானே.
அப்படின்னு ரங்கம்மா சொன்னதை கேட்டு ரங்கையாவுக்கு வாயில இருந்த வார்த்தை வரல. வீரையாவால எதுவும் பேச முடியல. ரங்கையா மனசுக்குள்ள என் பொண்டாட்டியோட கஞ்சத்தனத்துக்கு முன்னாடி மழையாவது இல்ல தலைவராவது யாராலையும் ஜெயிக்க முடியாதுன்னு நினைச்சுக்கிட்டாரு. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, கஞ்சத்தனமும் ஒரு விதமான திறமை தான். ஆனா அந்த திறமைய எப்போ எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நாம பயன்படுத்தணும்.